கணமொழி தின வாழ்க்கை சிக்கல்கள் பயிற்சி. Set theory day to day problems exercise. 12வது வினா. 35 மாணவர்கள் கொண்ட ஒரு வகுப்பில் ஒவ்வொருவரும் சதுரங்கம் அதாவது செஸ், சுண்டாட்டம் அதாவது கேரம், மேசை வரிப்பந்து அதாவது டேபிள் டென்னிஸ் ஆகிய விளையாட்டுகளில் ஏதேனும் ஒன்றை விளையாடுகிறார்கள். 22 மாணவர்கள் சதுரங்கமும், 21 மாணவர்கள் சுண்டாட்டமும், 15 மாணவர்கள் மேசை வரிப்பந்தும், 10 மாணவர்கள் சதுரங்கம் மற்றும் மேசை வரிப்பந்தும், 8 மாணவர்கள் சுண்டாட்டம் மற்றும் மேசை வரிப்பந்தும், 6 மாணவர்கள் 3 விளையாட்டுகளையும் விளையாடுகிறார்கள் எனில், சதுரங்கம் மற்றும் சுண்டாட்டம் விளையாடி மேசை வரிப்பந்து விளையாடாதவர்கள், சதுரங்கம் மட்டும் விளையாடுபவர்கள், சுண்டாட்டம் மட்டும் விளையாடுபவர்களின் எண்ணிக்கையை காண்க. குறிப்பு: வெண்படத்தை பயன்படுத்தவும். வினாவை புரிதல், அளவுகளை குறித்தல், வெண்படத்தை பயன்படுத்துதல், மதிப்புகளை பிரதியிடுதல், விடை பகர்தல். இதுதான் ப்ரொசீஜர். மொத்த மாணவர்கள் எத்தனை பேரு? 35 பேர். N of universal set. இப்ப செஸ், கேரம், டேபிள் டென்னிஸ் மூணுக்குமான கணங்களை ஓவர்லாப் ஆகுற மாதிரி வரைஞ்சுக்கிறோம். இப்ப மூன்றும் விளையாடுபவர்களை தான் முதல்ல குறிக்கணும். மூன்றுமே விளையாடுபவர்கள் எத்தனை பேரு? 6 பேர். அதை சென்டர்ல மார்க் பண்ணிக்கிறோம். இப்ப செஸ் மற்றும் கேரம் விளையாடுபவர்கள் எத்தனை பேர்? அது கொடுக்கப்படல, அதனால அதை நம்ம ஒய் அப்படின்னு வச்சுக்கிறோம். ஆல்ரெடி இந்த செஸ் கேரம்ல இன்டர்செக்டிங் போர்ஷன்ல, அதாவது பொதுவான பகுதியில 6 அப்படிங்கிற எண் இருக்கு. சோ ஆல்ரெடி இதை நம்ம ஒய்ன்னு வேற கன்சிடர் பண்ணிருக்கோம் இல்லையா? அப்ப அந்த ஒய்ல இந்த 6 கழிஞ்சிருச்சுன்னா மிச்சம் இருக்கிறத தான் மீதமுள்ள பார்ட்ல போடணும். சோ y - 6 அப்படின்னு எழுதிக்கிறோம். சுண்டாட்டம், மேசை வரிப்பந்து இந்த ரெண்டுக்குமான ஓவர்லாப்பிங் ஏரியால என்ன இருக்கணும்? ஆக்சுவலா 8 இருக்கணும். அங்க 6 ஆல்ரெடி இருக்கு. சோ மிச்சம் இருக்கிற ஏரியால என்ன வரணும்? இப்ப 8 - 6 2 வரணும். செஸ், டேபிள் டென்னிஸ் ரெண்டுக்குமான ஓவர்லாப்பிங் ஏரியால ரெண்டையுமே விளையாடுறவங்க எத்தனை பேரு? 10 பேரு. ஆல்ரெடி அங்க ஒரு 6 இருக்கு. சோ 10 - 6 4 மீத இருக்கிற ஏரியால எழுதணும். எழுதியாச்சு. இப்ப செஸ் மட்டும் பாருங்க. செஸ் மொத்தமா 22 பேர், அதாவது சதுரங்கம். இதுல ஏற்கனவே 3 நம்பர்கள் அங்க பிளேஸ் ஆயிருக்கு. y - 6 6 4. இந்த எண்களை கூட்டி 22ல கழிக்கணும். அப்படி கழிக்கிறோம்னா நமக்கு 18 - y கிடைக்கும். அது செஸ் மட்டும். அடுத்தது கேரமுக்கு வாங்க. கேரம்ல மொத்தம் 21 பேர். 21 பேரு. ஆனா இங்க y - 6 6 2 அப்படின்னு 3 எண்கள் ஆல்ரெடி அங்க பிளேஸ் ஆயிருக்கு. சோ 21ல இந்த 3 எண்களையும் கூட்டி கழிக்கணும். கழிச்சிட்டா நமக்கு கிடைக்கிற விடை 19 மைனஸ் ஒய். அடுத்ததா டேபிள் டென்னிஸ், மேசை வரி பந்து. இதுல மொத்தம் 15 பேர் விளையாடுறாங்க. ஆல்ரெடி 4, 6, 2 இந்த மூன்று எண்களும் அங்க பிளேஸ் ஆயிருக்கு. இந்த மூணையும் கூட்டி 15ல கழிச்சிட்டோம்னா நமக்கு 3 கிடைக்குது. இந்த 3 டேபிள் டென்னிஸ் மட்டும் அதுல நம்ம பிளேஸ் பண்ணிக்கிறோம். இப்ப மொத்த மாணவர்கள் 35 பேரு, விளையாடாதவங்க யாருமே கிடையாது, எல்லாருமே விளையாடுறவங்க தான். அப்ப எல்லாத்துக்குமான union, chess union, carrom union, table tennis போட்டோம்னா அது யூனிவர்சல் செட்டுக்கு ஈக்குவலா இருக்கும். சோ உள்ள இருக்கக்கூடிய எண்களை எல்லாம் கூட்டுங்க, ஈக்குவல் டு 35 வரணும். 18 minus y plus 19 minus y plus 3 plus y minus 6 plus 2 plus 4 plus 6 இது எல்லாத்தையும் கூட்டினா நமக்கு 35 வரணும். ஸோ இங்கே அடிக்க முடிஞ்சதை அடிச்சிருவோம். ஸோ -6 + 6 கேன்சல் பண்ணிடலாம், -y plus y cancel பண்ணிடலாம். ஒரே ஒரு y மிச்சம் இருக்கு, மிச்சம் இருக்கிறதெல்லாம் எண்கள் தான். ஸோ 18 + 19 + 3 + 2 + 4 minus y equal to 35. நமக்கு தேவை y தான். ஸோ 46 மைனஸ் y equal to 35ன்னு கிடைக்குது. ஒய்யை அடுத்த பக்கத்துக்கும் எதிர்பக்கத்துக்கும், 35 அதனுடைய எதிர்பக்கத்துக்கும் அனுப்புறோம். So y is equal to 46 minus 35, y is equal to 11. புரிஞ்சுக்கிட்டீங்களா? முதல் கேள்வி, சதுரங்கம் மற்றும் சுண்டாட்டம் விளையாடி மேசை வரிப்பந்து விளையாடாதவர்கள். அதாவது நம்ம கண்டுபிடிக்க வேண்டியது y minus 6 மட்டும்தான். செஸ் கேரம் விளையாடுவாங்க, ஆனா டேபிள் டென்னிஸ் விளையாட மாட்டாங்க. அதாவது மூணுமே இன்டர்செக்ட் ஆகிற ஏரியாவை ரிமூவ் பண்ணிட்டு செஸ் கேரம் இன்டர்செக்ஷனை ஷேட் பண்ணணும். அப்படி பண்ணா நமக்கு கிடைக்கிறது y minus 6. Y மதிப்பு தான் இப்ப கண்டுபிடிச்சிட்டோமே, 11. சோ 11 மைனஸ் 6 5 பேர். சதுரங்கம் மற்றும் சுண்டாட்டம் விளையாடி மேசை வரிப்பந்து விளையாடாதவர்கள் 5 பேர் ஆவர். இரண்டாவது சப்டிவிஷன், சதுரங்கம் மட்டும் விளையாடுபவர்கள். 18 மைனஸ் ஒய் தான் ஷேட் பண்ண வேண்டிய ஏரியா. இங்க ஒய் 11ன்னு தெரிஞ்சிருச்சு. ஸோ 18 மைனஸ் 11 7. சதுரங்கம் மட்டும், அதாவது செஸ் மட்டும் விளையாடுபவர்கள் 7 பேர் ஆவர். சுண்டாட்டம் மட்டும் விளையாடுபவர்கள், கேரம் மட்டும் விளையாடுறவங்க 19 மைனஸ் ஒய் ஷேட் பண்ணிக்கலாம். இந்த 19 மைனஸ் ஒய்ல ஒய் 11 அப்படின்னு நமக்கு தெரியும். ஸோ 19 மைனஸ் 11 8. சுண்டாட்டம் மட்டும் விளையாடுபவர்கள் 8 பேர் ஆவர். புரிஞ்சுக்கிட்டீங்களா? அடுத்த வகுப்புல சந்திப்போம்.